நூற்றுக்கும் அதிகமான மாணவர்கள் பேச்சு போட்டியிலே கலந்து கொண்டார்கள். அவர்களில் அரங்கு ஒன்றுக்கு மூன்று பேரை தேர்வு செய்வது என்கிற திட்டத்தின் அடிப்படையில் போட்டி நடத்தப்பட்டது. ஆக மொத்தம் பதினைந்து பேர் இறுதிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட வேண்டும். இரண்டு அரங்குகளில் போட்டியாளர்கள் மிகவும் நெருக்கமான அளவுக்கு போட்டியில் ஈடுபட்ட காரணத்தால் அங்கிருந்து ஒவ்வொரு மாணவரை கூடுதலாக எடுத்தார்கள். ஆக இரண்டு மாணவர்கள் கூடுதலாக வருகிறார்கள். இறுதிச் சுற்றுக்கான பேச்சு போட்டிக்கு ஆக பதினேழு பதினேழு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அந்த பதினேழு பேரும் தொலைபேசியில் அழைக்கப்பட்டு அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரும் வந்திருக்கீங்களா அப்படின்னு தெரியணும். ஏன்னா இப்போ போட்டி தொடங்க போகுது, இறுதி சுற்றுக்கான போட்டி தொடங்க போகிறது. அதற்கான பெயர்களை இப்பொழுது அறிவிக்க போகிறோம். அதுக்கு போன்ல தெரிவிக்கப்பட்ட எல்லாரும் வந்துட்டீங்களா? வந்தவங்கள கொஞ்சம் கை தூக்க முடியுமா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு, இன்னும் மூணு பேர் வரலையே. சரி, அவங்க யாருங்கிறத பார்க்கலாம். போட்டி நடக்கின்ற அந்த தருணத்தில் கூட மற்ற மாணவர்கள் பேச்சு போட்டியில் கலந்து கொள்ளுகிற நேரத்தில் அவர்கள் உள்ள வந்தாலும் அவங்க சேர்த்து கொள்ளப்படலாம். ஆக பதினேழு பேருக்கு இருக்கணும். அவர்களை அறிவிக்கலாம் என்று தோன்றுகிறது. மற்ற மாணவர்களும் பார்வையாளர்களாக வந்திருக்கிறீங்க. அதுல வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மத்தியானத்துக்கு மேல வந்தாங்க. அவங்க திருப்பூர் எல்ஆர்ஜி கல்லூரியிலிருந்து. இருக்கீங்களா இல்லையா?